அண்ணா மலையானுக்கு அரோரா அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா தென்னாடுடைய சிவனுக்கு அரோகரா இன்று திருவண்ணாமலை தீபம் அந்த தீபத்திலேயே மலையை பாருங்க கைலாய காட்சி மாறி அந்த மேகமூட்டத்தோட அந்த பகவானுடைய தரிசனம் அந்த அண்ணாமலையுடைய தரிசனத்தை நல்லா பாருங்க யாருக்குமே கிடைக்காத காட்சி பகவான் நம்மளுக்கு காட்சி குத்துக்கிறாரு அந்த அண்ணாமலையோட உச்சியில அந்த மேகமூட்டம் எல்லாம் எப்படி இருக்குன்னு கரெக்டா பாருங்க அண்ணா அண்ணாமலையானுக்கு அரோரா அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா தென்னாளுடைய சிவனுக்கு அரோகரா என் நாட்டவருக்கும் அண்ணா அண்ணாமலையானுக்கு அரோஹரா அரோஹரா அண்ணா மலையாருக்கு அரோஹரா அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா தென்னாளுடைய சிவனுக்கு அரோஹரா என் நாட்டவருக்கும் அண்ணா அண்ணாமலையாருக்கு அரோஹரா அற்புதமான காட்சி தீப திருநாள்ல பரணி தீபம் பார்த்துட்டு பகவானுடைய தரிசனம் எல்லாம் சேவிச்சிங்க அந்த அண்ணாமலையார் இந்த மேகக்கூடத்துல காலையில உதயம் எப்படின்னு பாத்துங்க அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா